முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள், நம்முடைய மூக்கு பகுதி வந்து நம்ம முகத்தோட இணையக்கூடிய அந்த இடத்துல வந்து கருநிற திட்டுக்கள் வந்து இருக்கிறது. அதே மாதிரி வந்து நம்ம சிரிக்கும் பொழுது எந்த இடத்துலலாம் வந்து கொஞ்சம் வந்து கோடோ பள்ளமோ விழுதோ அந்த இடத்துல வந்து கருமை நிறமாக வந்து உண்டாகிறது. இது எதனால் உருவாகுது அப்படின்னா அந்த இடத்துல தொடர்ந்து டெட் செல்ஸ் வந்து இருக்கிறது தான். உதட்டை சுற்றி உண்டாகக்கூடிய கருமை நிறத்திட்டுக்கள் அப்படிங்கிறது வந்து அடிக்கடி வந்து நம்ம எச்சில வந்து உதட்டில் வந்து கொண்டு வர்றோம் அப்படின்னா அதனுடைய அசிடிட்டி தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து அந்த பகுதிகளில் வந்து கருமை நிறத்தை வந்து உண்டாக்கும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட் காரத்தன்மையுடையதாக வந்து இருந்தது அப்படின்னா நமக்கு கருமை நிற திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். ஸோ நம்மளுடைய மூக்கு அதே மாதிரி வந்து உதட்டு ஓரத்தில் இந்த பகுதிகளெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய டூத் பேஸ்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். லிப்ஸ் மேக்கிங் வந்து அடிக்கடி நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் அல்சரையும் வந்து சரி பண்ணுறது நல்லது. கூடுதலாக PCODயோ இல்லை ஃபைப்ராய்டு மாதிரியோ பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் முறையான சிகிச்சை வந்து எடுத்துக்கிறது நல்லது. உங்களுடைய சர்க்கரை அளவையும் வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறது நல்லது. குங்குமாதி தைலம் வச்சு நீங்கள் ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணலாம். அதே மாதிரி மாசிக்காய் சேர்ந்த எண்ணெய் வச்சுட்டு வந்து மசாஜ் பண்ணலாம். பொட்டேட்டோ ஜூஸோட நீங்கள் லெமன் ஜூஸ் அது கூட ஹனி சேர்த்து வந்து ஒரு ஐஸ் க்யூப்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதை வச்சு நீங்கள் வந்து மசாஜ் பண்ணலாம். ஸோ நல்லா தண்ணீர் எடுக்க வேண்டியது அவசியம். வைட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுக்க வேண்டியது அவசியம். கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.